அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது வந்து மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு ஏற்க பொதுவாகவே நம்ம மேச ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு பயந்த சுபாவம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ரொம்ப யோசித்து செயல்படுறவங்களா தான் இருப்பாங்க. இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மையோடையே எப்பயும் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அதிகமாக இவங்க கோபப்படக்கூடியவங்களும் கூட, அதே மாதிரி அதிகமாக நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடியவங்க. இப்போ அதிகமாக பாசிட்டிவாக திங்க் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்கும். ஆனால் நம்ம மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நெகட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. என்ன பண்ணுறது, இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும். அதை நம்ம முன்னேற்றத்திற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மே மாதம் முழுவதும் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, தொழில் வியாபாரம்லாம் எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த மே மாதத்தில் என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா மிதுன ராசியில் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே முப்பத்தி ஒரு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதனால் உங்களுடைய வேலையில் எளிதாக செயல்படுத்துவார்.
விரிவாக பார்க்கலாம்.
அதாவது எந்த ஒரு வேலையும் ரொம்ப இழுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இருக்காது. வேலையை எளிதாக முடிக்கிற மாதிரி எல்லா செயல்களிலையும் நீங்கள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எல்லா இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனம் எளிமையாக தெரியும். அதே மாதிரி எந்த ஒரு கடினமான வேலையும் எளிமையாக செய்து முடிச்சிடுவீங்க. மற்றவர்கள் எந்த வேலையை கடினமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த வேலையை மிக விரைவாக சீக்கிரமாக செய்து முடிச்சிடுவீங்க. அவசரமாக செயல்படுவதன் மூலிமா சில கடினமான பணிகளையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் ஒரு சின்ன மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அவசரப்படுவதை தவிர்த்துட்டு உங்களுடைய வேலையில் முழு கவனத்தை செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அப்போது தான் நீங்கள் உங்களுடைய வேலையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்களுடைய வேலையை வேகமாக செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் லோடு இன்னும் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்கள் திருப்தி தர மாதிரி வேலையை செய்துட்டு வாங்க. அதே மாதிரி தொழிலதிபர்களுக்கும் வியாபாரத்தில் வியாபாரம் செய்துட்டு இருக்கிறீங்களோ தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் புதிய திட்டங்கள்லாம் செய் செஞ்சிட்ருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஏற்றமான நேரமாக தான் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது புதிய முயற்சியெல்லாம் ஈடுபட்டிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு சென்று சில பேர்லாம் வேலை செய்யலாம், வெளிநாட்டில் ஏதாவது ஒரு வணிக சம்மந்தமான பிஸ்னஸில் ஈடுபடலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வெளிநாட்டு பிஸ்னஸ் உங்களுக்கு லாபம் தர்ற மாதிரி தான் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நிறையவே இருக்குது. நீங்கள் வெளிநாட்டு பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்லாம் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. அவர்களை பொறுத்த வரையிலும் இப்போ வந்து உங்களுடைய படிப்பில் நல்ல ஒரு முழு கவனத்தை செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி முழு நேரமும் நீங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இனிமையான முடிவுகள்லையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலட்சியமாக எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். எல்லா இடத்துலையுமே முழு மனதுடன் இறங்குனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கடுமையாக முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள்லாம் கிடைக்கும். அதன் மூலியமாகவே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்கள் வகுப்பில் நல்ல நிலையை நீங்கள் பெற முடியும். கடினமாக முயற்சி செய்தீங்கன்னா நீங்களே டாப் ஸ்டூடெண்ட்டாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்து நல்லா படிப்பில் ஒரு நல்ல கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான உங்கள் வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிறீங்களோ விளையாட்டை சிறந்து விளங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலமாக ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்காக எழுதிட்டு அந்த தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த டைமில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் கடினமான சவால்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல ராகு பத்தாம் இடத்துலையும் கேது நான்காம் வீட்லேயும் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே இப்படி இருக்கிறதுனால வீட்டு சூழ்நிலை நிறைய ப நிலையற்றதாக இருக்கும். வீட்டில் சின்ன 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 பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டு உங்களுடைய மன நல்ல முழு மனதுடன் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பிரச்சனைகள்லாம் தலையிடாமல் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. அமைதியின்மையெல்லாம் ஏற்படும். ஆனால் இதெல்லாம் தவிர்த்திங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பும் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் நீங்கள் கடுமையாக முயற்சி செய்யணும். கடுமையாக முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் வெற்றி பெ வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. குடும்பத்தில் ஒரு நல்லிணக்கம் ஏற்படுறதுக்கு சின்ன சின்ன ஆலோசனைகளையும் நீங்கள் கூறுனீங்கன்னா நிச்சயமாக அதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிற மனக்குழப்பம் பிரச்சனைகளெல்லாம் மீட்டெடுக்க முடியும். நிச்சயமாக உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல ஒரு வேலையோ அல்லது தொழிலோ வியாபாரமோ இது மாதிரி எதுலையாவது ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வி உங்களுடைய ராசியில் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் குரு புதன் சூரியனோடு சேர்ந்து பனிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுலாம் ஏற்பட்டு இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். இனிமேல் அந்த கருத்து வேறுபாடுலாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நெருங்கிய உறவுகள் பேசி மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை நீங்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அதிகமாக மற்றவர்களிடம் உங்களுடைய மனதில் இருக்கிறத சொல்ல மாட்டீங்க. எப்பயும் உங்களுடைய விஷயங்களை நீங்களே மனதுக்குள்ளே போட்டு பிரச்சனைகளையும் மன அழுத்தத்தையும் அதிகமாக சேமித்து வைக்கக்கூடியவங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மனம் விட்டு பேசுகிறது, உங்களுக்கு நெருங்கிய உறவுகளிடம் மனம் விட்டு பேசுகிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு. சில பேர்த்துக்கெல்லாம் கருத்து வேறு வேறுபாடெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி திருமணமாகாத ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்து இருப்பதனால உறவுகளில் சின்ன சின்ன பதற்றங்கள் அப்பப்போ ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடமும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்பப்போ மறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு இதையும் பொறுத்து கொண்டீங்கன்னா நிச்சயமாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு அற்புதமான நாட்களாகவே உங்களுக்கு அமைந்திருக்கும். அதே மாதிரி பங்கு வர்த்தகத்தில் ஏதாவது முதலீடு செய்திருந்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தினசரி வருமானமும் உங்களுக்கு நன்றாக இருக்குது. ராசி அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு ஆகியோருடன் அமர்ந்து செல்வதன் மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால சில உறவுகளெல்லாம் உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்பப்போ மறையும். ஆனால் அது பெரிய பிரச்சனையாகாமல் நீங்கள் பார்த்துப்பீங்க. சரியான நேரத்தில் கவனிக்கலை என்றாலும் சின்ன பிரச்சனை பெரிதாகி வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால எந்த ஒரு செயலையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவும் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தலையிட்டு கோபப்படாமல் அமைதியாக அதற்கான நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்கினீங்கன்னா பிரச்சனை பெரிதாகாமல் இருக்கிறதுக்கான நல்ல ஒரு வழிவகுக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அதுவும் உங்களுக்கு அதிகம் கோபம் வராமல் கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கிறதுக்கு தினமுமே ஸ்ரீ விஷ்ணு சகஸ்கர நாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்துடுவாங்க.
நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்களும் தினமும் இப்படி இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒன்பது முறையாவது சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்பாக தான் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, ஆடை வாங்குவதற்கான யோகம் அனைத்துமே இருக்கின்றது. ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா நிச்சயமாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் கூடுதலாக கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். Thank you.